பிரியமானவர்களே, தேவனிடம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஆசீர்வாத மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் சங்கீதம் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனம், தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருக்கும். தேவனுடைய ஆசீர்வாதம், தே ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். அவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருக்கு. அவரை நம்புகிற விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் பரத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாய் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பானே சுவாமி தேவரீர், உம்முடைய ஆசீர்வாதங்கள் அவையாண்டவரே உம்முடைய ஜனத்தின் மேல் இருக்கும் என்று சொன்னீர். ஆண்டவரே, உம்மையே நம்பியிருக்கிற, உம்மையே காத்திருக்கிற உம்முடைய பாதத்தில் ஆண்டவரே ஒரு நன்மை நடக்காதான் என்று சொல்லி எதிர்பார்க்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாய் நீங்கள் கொடுக்க முடியாது உம்முடைய கரத்தில் ஜெபிக்கிற தேவனாய் கர்த்தர் எங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் ஆண்டவரே பரிபூர்ண ஆசீர்வாதங்களை நன்மைகளை கொடுங்கப்பா. பிசினஸில் தோத்து கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த கடன் பிரச்சனை வந்து ஒரு விடுதலை கொடுக்குற ஆசீர்வாத. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு, பிசினஸ் இல்லாத பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு தொழிலை கர்த்தர் ஏற்படுத்துங்கப்பா. ஆசீர்வாதமான பிசினஸை கொடுங்க, ஆசீர்வாதமான வேலையை கொடுங்க. தகப்பனே, படிப்பில் நாணம் இல்லை என்று சொல்லி இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல நாணத்தை கொடுத்து ஆசீர்வாத மகிமைகளுக்கு ப்ரொமோஷனுக்காய் கதில் ப்ரொமோஷனை கொடுங்க. ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு வீடுகளில் இருக்கிற தடைகளை மாற்றி போட்டு பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் அற்புதங்களை தயவுகளை நீங்கள் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.